வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பார்க்கலாம். ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, தக்காளி உங்கள் சாய்ஸு, நீங்கள் போடுறதுனா போடலாம், இல்லாட்டி ஓகே. நான் ஒரு சின்ன சைஸ் தக்காளி இது பண்ணியிருக்கேன். வரமிளகா ஒரு 2 வரமிளகா, இஞ்சி பூண்டு இது வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக தட்டிக்கலாம். சோம்பு பாருங்கள், ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை வந்து ஒரு பிஞ்ச் பட்டை, 2 கிராம்பு. இது வந்து உங்களுக்கு இந்த அளவு ஜார் இருந்துச்சுன்னா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லாட்டி இந்த மாதிரி கல்லுலேயே கூட கொஞ்சம் நுணுக்கிக்கோங்க. இது இஞ்சி பூண்டை வந்து நம்ம ஒன்றும் பாதியமாக தான் தட்டணும். அது இப்போ எண்ணெய் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸ்பூன் அளவு பாருங்கள், கொஞ்சம் இது பெரிய ஸ்பூனு. இந்த மாதிரி வறுவலெல்லாம் பண்ணுறப்ப கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி ஊற்றுனீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் இந்த மாதிரி அயன் சட்டியில் பண்ணுங்கள், கொஞ்சம் நம்மளுக்கு அயன் சத்து கிடைக்கும். நம்ம தேடி தனியாக சாப்பிட்றதுக்கு இப்படி பண்ணுறப்பயே ஆட் ஆகிறப்ப கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுடலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது இப்போ இந்த வெங்காயம் வதங்குறக்குள்ளார இந்த பூண்டு இஞ்சியை தட்டிக்கலாம். இந்த வரமிளகாவும் வந்து இந்த சோம்போடையே அரைச்சிக்கலாம். வெறும் இஞ்சி பூண்டு மட்டும் ஒன்றும் பாதியமாக தட்டிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளியோடைய இந்த பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பாருங்கள், நான் இந்த அளவு தான் வந்து தட்டி இருக்கிறேன். ஒன்றும் பாதியமாக தான் தட்டி வச்சுருக்கேன். இந்த அளவு தட்டிக்கோங்க போதும். இது கொஞ்சம் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க, அப்போ தான் வதங்கும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கை வந்து ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்துட்டோம். அதனால நம்ம இதுக்கு மேலே வந்து ரொம்ப தண்ணி ஊற்ற மாட்டோம், நல்லா இருக்காது. அதனால இது வதங்குறப்ப வந்து ரொம்ப ஹையில் வச்சு வதக்காதீங்க. ஒன்றா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க, இல்லாட்டி சிம்மில் வச்சு வதக்குங்க. பாருங்க, இது வதங்குறக்குள்ளே நம்ம இந்த பட்டை கிராம்பு வரமிளகாவை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துக்கலாம். மேக்ஸிமம் எந்த அளவு பவுட்ரு ஆகுதோ அந்த அளவு பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம இந்த இஞ்சி பூண்டை போட்டுக்கலாம்.
நான் வந்து உருளைக்கிழங்கு வேகும் போதே வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனே வந்து கல்லுப்பு போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம இப்போ போடுறப்ப பவுட்ரு சால்ட்டு தான் போடுவோம். நீங்கள் உருளைக்கிழங்கு வேகும் போதே வந்து ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு நல்லா வந்து இந்த எண்ணெயில் நல்லா லைட்டாக கசிஞ்சு வரட்டும். நம்ம இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டோன்னே இந்த பட்டை கிராம்பு சோம்பு இங்கே பாருங்கள், இந்த அளவு அரைப்பட்டிருக்குது. இந்த பவுட்ரு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் பவுட்ரு சால்ட்டு போட்டுக்கலாம். உப்பு காரமெல்லாம் வீட்டு அளவுக்கு எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வரமிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது பாருங்கள், தண்ணியே நம்ம ஊற்ற மாட்டோம் இதுக்கு. இந்த இஞ்சி பூண்டு தட்டுறோம் இல்லையா, அப்போ அது அந்த இதை கழுவி மட்டும் ஊற்றி ஒரு 1/4 கிளாஸ்க்கு கம்மியாக தான் வரும் தண்ணி, அந்த அளவு மட்டும் ஊற்றுங்க. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி மட்டும் ரொம்ப கவனமாக ஊற்றுங்க. இதில் பாருங்கள், நான் இந்த அளவு தான் எடுத்துருக்கிறேன். தண்ணியோடு இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த இஞ்சி பூண்டு அந்த பச்சை வாசம் லைட்டாக போகிறதுக்கு தான் அந்த தண்ணி. அப்புறம் உருளைக்கிழங்கோட இந்த கிரேவி நல்லா கலந்து வர்றதுக்கு தான் இந்த பேஸ்ட் மாதிரி பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து ஒரு 7 நிமிஷம் அளவு சிம்மில் வச்சு அப்படி விட்டுருங்க. அப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. சப்போஸ் பத்தலை அப்படின்னா நீங்கள் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணிடாதீங்க, வரமிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணுங்கள். உப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்குது. உருளைக்கிழங்கு போட்டோம்னா சரியாயிடும். உருளைக்கிழங்கு போட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா கலந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டோம்னா நல்லா இந்த உருளைக்கிழங்கோட நல்லா கலந்து நல்லா இருக்கும் இந்த டேஸ்ட்டு. நம்ம அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி தழை மட்டும் போட்டு ஒரு கலக்கலக்கி ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே அந்த மசாலாவோட கலந்துக்கிறதுக்கு விட்டாச்சு. இப்போ மல்லித்தழை போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இது கலந்துட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த தேங்காய் பால் சாப்பாட்டுக்கெல்லாம் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி செய்யுங்க. செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்க்ரீடியன்ஸ் அளவு இதே அளவு போடுங்க. Okay friends, thank you.